அடியார்களே, பக்தியால் நமக்கு வருகின்ற துன்பத்தை குறைத்து நலமாக வாழலாம் என்பதை இன்று ஆன்மீக மலரில் வந்த இந்த நல்ல கருத்தை நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். ஒருவர் துறவியிடம் சென்று, ஐயா, எங்கள் குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை, மகளுக்கு திருமணம் நடக்கவில்லை, மனைவிக்கு உடல் நலமில்லை, இதற்கு ஏதாவது நல்ல வழி காட்டுங்கள் என்றார். அதற்கு துறவியே, மகனே, இது எல்லாம் உனது விதி பயன், பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை. பகவான் கண்ணனின் மந்திரமான ஓம் கிருஷ்ணாய நம என்று மனதார ஜபித்து வந்தால் உன்னுடைய கஷ்டங்கள் தீரும் என்று சொல்கின்றார். அதற்கு அவர், ஐயா, தாங்கள் எல்லாம் விதி பயன்படிதான் நடக்கும் என்று சொல்கின்றீர்கள். அப்படி இருக்கையில் பகவான் திருநாமத்தை சொல்வதால் பலன் கிடைக்குமா, துன்பம் நீங்குமா என்று கேட்கின்றார். அதற்கு துறவி சிரித்தபடியே, மகனே, மகாவிஷ்ணு இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்தார். அவர் நினைத்தால் நொடி பொழுதில் உலகத்தையே மாற்றி இருக்கலாம். அதர்மத்துடன் நடக்கும் போராட்டத்தின் இறுதியில் தர்மத்தை வெல்லச் செய்வதும் விதியின் வலிமையே நமக்கு உணர்த்தவேதான் இதை செய்கின்றார். ஆகவே நாம் நமக்கு வருகின்ற பிரச்சனையை, துன்பத்தை குறைக்க வேண்டுமென்றால் நாம் பக்தியில் ஈடுபட்டு இறைவன் நாமத்தை சொல்லி ஜபம் செய்தால் நமது குறைகள் துன்பங்கள் நீங்கி நலமாக வாழலாம் என்று சொல்கின்றார். நாம் நமக்கு வருகின்ற துன்பத்தை போக்குவதற்காக நமக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்கி ஜபம் செய்தால் நமது குறைகள் நீங்கி நலமாக வாழலாம். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் சொல்லுங்கள். அவரவர்கள் குறைகள் நீங்கி நலமாக வாழ பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு அனைவரும் சிறப்பாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.